இந்த அம்மாவை நல்லா பாருங்கள். இவங்க தான் காஞ்சனா அம்மா, மிகப்பெரிய நடிகை. இவங்க வந்து தனக்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு எழுதி கொடுத்துட்டு, அதாவது டி நகரில் இருக்கக்கூடிய பத்மாவதி அம்மாள் அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலோட இடம் வந்து இவங்களுக்கு சொந்தமானது. அதை தானமாக கோயில் நிர்வாகத்துக்கு எழுதி கொடுத்துட்டு இப்போது வாடகை ஆட்டோவில் சுற்றிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் சரவணன் அவருடைய இறப்புக்கு ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கிட்டு போகும்போது ஆட்டோக்காரர்கிட்ட பேரம் பேசினாங்க. அதை நம்ம பார்த்தோம். எப்படி இருக்க வேண்டியவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பெரிய ஆள் இன்றைக்கி வந்து வாடகை ஆட்டோவில் சுற்றுறாங்க. ஆனால் நேற்று வந்து சின்ன சின்ன நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி, பென்ஸு, ஜாக்குவார்ன்ற விலை உயர்ந்த காரில் சுற்றுறாங்க. ஆனால் இவங்க ராணி மாதிரி வாழ வேண்டியவங்க தன்னுடைய சொத்துக்களை கோயிலுக்கு கொடுத்துட்டு இப்படி சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணது கோயிலுக்கு கொடுத்தத விட எத்தனையோ ஏழை பாழைகள் வீடு வாசல் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா மிகப்பெரிய புண்ணியமாக போயிருக்கும். அதை பண்ணாமல் கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இவங்களுடைய தர்மம் இவங்களை காக்கும், காப்பாற்றும். வாழ்த்துக்கள். நிறைகுடம் தழும்பாது.